இப்போ உங்ககிட்ட என்ன பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது? இது மாதிரி ரெண்டே சொட்டு தான்,
ரெண்டே சொட்டு தாங்க. இப்போ எங்கேயுமே வெளியே எங்கேயுமே போக முடியாது இந்த வறட்சினால என்னால். இப்போ இந்த ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது எனக்கு வந்து அரிப்பு சுத்தமாகவே இல்லை, சுத்தமாகவே கிடையாது.
சுத்தமாக இல்லை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இருபது வருஷமா சொரியாசிஸ் ஒரு மாசத்துல எப்படி குணமாச்சு? ஆச்சரியமா இருக்குல்ல? அதை பற்றின முழுமையாக தங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அக்காவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது வருஷமா சொரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது. பல மருத்துவர்களை பார்த்துருக்காங்க, எங்கேயுமே குணமாகலை. அக்கா கிட்டையும் அவருடைய குருநாதர்கிட்டையும் மருந்து எடுத்து ஒரு மாசத்துல எப்படி குணமாச்சு? ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரே வேளை மருந்து, ரெண்டு சொட்டு, ஒரு டம்ளர் பால் எடுக்கணுமா, ஒரு மாசத்துல எப்படி குணமாச்சு, இது சாத்தியமா அப்படின்னு நான் கேட்கும்போது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க அக்கா சொன்னாங்க, அவருடைய குருநாதர் சொன்னாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கலாம். அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்க, என் பேர் தீபாங்க.
அக்கா உங்க பேரு? அக்கா நீங்க சொல்லுங்க, இப்போ இருபது வருஷமா உங்களுக்கு சொரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொன்னீங்க. இது எதனால வந்துச்சு? இருபது வருஷமா எப்படி டிராவல் பண்ணீங்க? எவ்வளோ டாக்டர்களை பார்த்துருப்பீங்க?
முதல்ல எனக்கு வந்து எம்எஸ்சி லாஸ்ட்டில் தான் ட்ரைனஸ் தான் எனக்கு முதல்ல அங்கங்கே அப்படியே லைட்டாக ட்ரைனஸ் ஆரம்பிச்சது. நான் பெருசாக சரி ஓகே இந்த குளிர்காலத்தில் ட்ரைனஸ் அப்படின்ட்டு விட்டேன். ஆனால் போக போக அரிப்பம் வர ஆரம்பிச்சிடுச்சு. சொரிஞ்சோம்னா பவுட்ரு பவுடராக கொட்டவும் ஆரம்பிச்சிடுச்சு எனக்கு. ஸோ அப்போ அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுத்தேன். எடுக்கும் போது கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இருக்கும், திரும்பவும் எனக்கு அது வந்து ஆரம்பிக்கும், திருப்பி அரிக்கும், வறட்சியாக இருக்கும். இதே தான் எனக்கு இருபது வருஷமாகவே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு எனக்கு அதில் வந்து நிவாரணமாகவே இல்லை. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா தோல் ரொம்ப நார்மலாகவே இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் பனிக்காலம் ஆரம்பிக்கும் போது அப்படியே வறட்சி லைட்டாக ஆரம்பிக்கும். லைட்டாக ஆரம்பிக்கும் போது அப்படியே அந்த தோல்லாம் அப்படியே இழுக்க ஆரம்பிக்கும். இழுக்கும் போது கை போட்டு சொரியணும்னு தோணும். உடம்பு முழுக்க அங்கங்கங்கே சொரியற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் தான் வந்து குழி தைலத்தை பற்றி சொன்னார் எனக்கு.
குழி தைலம்
குழி தைலம், அந்த குழி தைலத்தை வந்து பாலில் இரவு படுக்கும் போது இரண்டு சொட்டு, ரெண்டே சொட்டு தாங்க, சாப்பிட்ட பிறகு சாப்பிட எடுத்துக்கணும் அப்படின்னாங்க.
ரெண்டே சொட்டு தான்.
எடுக்க ஆரம்பித்தேன். அஞ்சாவது நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரிப்பு கண்ட்ரோல் ஆகிறது என்னால் நல்லாவே உணர முடிஞ்சுது.
ம்
இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு எனக்கு. இப்போ இந்த ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது எனக்கு வந்து அரிப்பு சுத்தமாகவே இல்லை, சுத்தமாகவே கிடையாது.
சுத்தமாக இல்லை.
ஸ்கின்னும் ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. அப்போனா வறட்சியாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு நான் அஞ்சு வாட்டி ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் உட்காந்துப்பேன். எங்கேயுமே வெளியே எங்கேயுமே போக முடியாது இந்த வறட்சினால என்னால். சன்னில் போகவே முடியாது, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க முடியும் இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு வேலையுமே எண்ணெயை தேய்ச்சி தேய்ச்சிட்டு வீட்லேயே தான் உட்காந்துருப்பேன் நான்.
ஓகே,
இப்போ எனக்கு படிப்படியாக அந்த அரிப்பும் இந்த ட்ரைனஸ்லேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப நார்மலாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த ஒரு வருஷமாக கண்ணில் ட்ரைனஸ் பிரச்சனையும் இருந்துச்சு. இப்போ அதுவும் படிப்படியாக கண்ட்ரோல் ஆகிறது என்னால் நல்லாவே உணர முடியுது. இப்போ நான் ரொம்ப நார்மலாக இருக்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்கக்கா. அக்கா, இப்போ இந்த இருபது வருஷமாக நீங்கள் எவ்வளோ மருத்துவர்களை சந்திச்சிருப்பீங்க?
நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு ஒரு டாக்டரை தான் பார்த்தேன். நான் அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, இந்த மாத்திரை கண்டினியூ எடுங்க, விட்டமின் மாத்திரை தான் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எடுத்துட்டு அப்போ வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பவும் அடுத்த வருஷம் நமக்கு திரும்பவும் அந்த ட்ரைனஸ் ஆரம்பிக்கும். அப்படியே லைட்டாக ட்ரைனஸ் வரும். அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி, அப்புறம் அரிப்பில் போய் முடியும். எல்லா இடத்துலையுமே அரிப்பு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு தூக்கத்தில் கூட எழுந்து உக்காந்து சொரியணுன்றது நமக்கு வந்து சொறிவோம், நம்ம தூக்கமும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுது.
ஓ, அப்போ தூக்கம் கலக்கம் உண்டாகும். Okay okay. இதனால் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சீங்க?
மென்டலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு தான். நம்ம நார்மலாக எதையுமே யோசிக்கவே முடியாது. சொரிஞ்சிக்கிட்டு நமக்கு எப்படி இது எப்படி வெளியே வர போகிறோம் அப்படின்ற யோசனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம ஃபேமிலி இதில் வந்து நம்ம இன்வால்மெண்ட்டே பண்ணவே முடியல. அதுலேயே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்தேன் நான். ஸ்ட்ரெஸ்ஸாக ஆகக்கூடாது. ஒவ்வொரு டாக்டருமே இதுதான் சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும் தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் நமக்கு யோசனை ஆட்டோமேட்டிக்காக அரிக்கும் போது அங்கே கை சொரிஞ்சிக்கிட்டே அதை யோசனை இன்னும் அதிகமாக தான் போகும் நமக்கு. அது
அது மாதிரி பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க. இப்போது இவங்கக்கிட்ட எவ்வளோ நாள் மருந்து எடுத்திருக்கீங்க?
ஒரு மாதங்க.
ஒரு மாதம்.
ஆமாங்க, ஆமாம்.
இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய குருநாதர் மூலமாக நீங்கள் உங்களுடைய குருநாதர் சேர்ந்து இவங்களுக்கு என்ன மருந்து கொடுத்தீங்க? வரும்போது என்ன கண்டிஷன் இருந்தாங்க?
வரும்போது இவங்க ரொம்ப தோல் வறட்சியோடு தான் இருந்தாங்க. அப்பப்போ ஸ்கேலிங் மாதிரி அவங்களுக்கு அதுலேருந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும் சொரியும் போதெல்லாம், அந்த மாதிரி இருந்தாங்க. இதனால நான் ரொம்ப வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த குளித்தைலம் வந்து கொடுத்தோம். காலையில் நைட்டு ஏதோ ஒரு வேளை அவங்க ரெண்டு சொட்டு பாலில் எடுத்துக்க சொல்லி கொடுத்தோம்.
எதனா ஒருவேளை ரெண்டு சொட்டு ரெண்டு சொட்டு மட்டும் தான், வேற எதுவும் வேண்டாம்
ஒரு வேளை ரெண்டு சொட்டு, ஆமாம் ரெண்டு சொட்டு மட்டும் தான் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. ஆனால் இவங்களோட வறட்சியை குறைக்கிறதுக்காக சில மருந்துகளை அனுபானமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு குங்குளிய வெண்ணெயை வந்து தக்க அனுபானத்தோட கொடுத்தோன்னா க உள்ள இருக்க உஷ்ணத்தை தணிச்சிருக்கு. அதனால் அவங்களோட கண்ணோட வறட்சி இதெல்லாம் குறைஞ்சிருக்கு. எப்போவுமே வைத்தியருங்க சில அனுபான மருந்துகள் சேர்த்து கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சில மருந்துகள் ரெண்டு மருந்துங்க அவங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ஆனால் இந்த குளித்தைலம் தான் மெயின் மருந்து. அது கொடுத்தோன்னே அவங்களுக்கு மூணு நாளில் அவங்க சொன்னாங்க, எனக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நான் இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போகிறப்ப ஒரு வாரம் பத்து நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணி அந்த க்ரீமெல்லாம் போட்டால் தான் எனக்கு அரிப்பு நிற்கும், அதுக்கு பிறகு திரும்ப எனக்கு வரும், ஒரு ஒரு மாதம் கழித்து நான் விட்டுட்டாலோ அந்த பார்த்துக்கலாம் நல்லா இருக்குன்னு விட்டுட்டா திரும்ப அவங்களுக்கு அது வரும். அந்த மாதிரி தான் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவங்க அந்த மாதிரி இல்லை, ரொம்ப அது மருந்து யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் வெளியில் ஒரு ஆயிலை ஒரு மாய்ஸ்சரைசருக்காக கோகோனட் ஆயிலை அவங்க அப்ளை பண்ணிக்கிறாங்க. வேறு எதுவும் எக்ஸ்டர்னலுக்காக நம்ம கொடுக்கல எதுவுமே. இன்டேக் மெடிசனாக ரெண்டே ரெண்டு மெடிசன் மட்டும்தான், அந்த தைலமும் உள் சூட்டை குறைக்கிறதுக்காக அந்த வெண்ணையும் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ உங்ககிட்ட என்ன பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது இது மாதிரி?
இதே மாதிரி எல்லா நோய்க்கும் இதுதான்னு கிடையாது. இன்னைக்கு ரொம்ப காமனாக பார்த்துக்கிட்டு இருக்க வலிப்பு நோய்ங்கிறது எல்லாருக்கும் வருது, ஃபிட்ஸு ஃபிட்ஸ் வருது.
ஃபிக்ஸு.
அந்த ஃபிட்ஸ் நோய்க்கு நிரந்தரமான இங்கே தீர்வு இருக்குது. நல்ல ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட்டும் இருக்குது. இதய அடைப்பை நீக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான மருந்து, ஒரு மாதத்தில் நல்ல நிரந்தரமான சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய நல்ல மருந்துகள் இருக்குது. இதே மாதிரி ஒரு மூணு நாள்லேயே ரிசல்ட் எடுக்கக்கூடிய கிட்னியோட கல் எவ்வளோ பெரிய ஸ்டோனாக இருந்தாலும் கரைச்சி எடுக்கக்கூடிய மருந்துகள் நம்மள்கிட்ட இருக்குது. நாங்கள் அதுக்கு கொடுக்குறதே ஆறு நாள் மருந்து தான் கொடுப்போம். அதுலேயே அவங்களுக்கு அந்த கிட்னி கல்லை முழுமையாக வெளியில் எடுத்து நம்மள்கிட்ட ரிப்போர்ட்டோட எவிடன்ஸோட இருக்குது. கஸ்டமரும் நிறைய பேஷண்ட்ஸ் நம்மள்கிட்ட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் எத்தனை என்ன டைப் குன்ம நோயாக இருந்தாலும் நம்மள்கிட்ட குணப்படுத்த மருந்து இருக்குது. அல்சரில் என்ன வகையான அல்சரை குணப்படுத்துறதுக்கும் மருந்துகள் இருக்குது. Type one diabetes, type two diabetes ரெண்டுக்கும் நிரந்தரமான தீர்வு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட மருந்து இருக்குது. எல்லாமே நம்மளோட குரு பாரம்பரியத்தில் வந்தது தான். அவங்க நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்து ரிசல்ட் எடுத்த மருந்துகள் தான்.
ஓகேங்க. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சோரியாசிஸ் சம்மந்தமான பிரச்சனைகள், தோல் நோய் சம்மந்தமான பிரச்சனை, சொறி சிரங்கு, எக்ஸிமா, இப்படி படை, இப்படியெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா சோரியாசிஸ்னால தோல் நோயெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா? இவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சார்பாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
குழி தைலத்தை நம்பி எடுக்கலாம். நான் இவ்வளோ சீக்கிரத்துலேருந்து மனம் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்து ஹாப்பியாக லிவ் வாழ்ந்துட்டுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இதை நம்பி எடுங்க, கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க இதுலேருந்து.
ஓகேக்கா. அக்கா நீங்கள் சொல்லுங்கள், சோரியாசிஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் நோய் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சோல் சோரியாசிஸ் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஒரு தன்னை பற்றியே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டிலேயே யாரும் தன்னை ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் நிறைய நாங்கள் அப்படி வந்தவங்கள தான் பார்த்துருக்கோம். ஏன்னா அவங்க நம்ம ஒரு பொருள் செய்யும் போது அதை அடுத்தவங்க, ஏன்னா கையிலலாம் இருக்கும், விரல்ல எல்லா நுனிகள்லாம் அவங்களுக்கு அந்த நெகக்கண்லலாம் பரவி இருக்கும். ஸோ நம்ம கொடுத்தா வாங்கிக்குவாங்களா அப்படின்ற வீட்டிலேயே ஒரு சில பேருக்கு புரிதல் இல்லாமல் இதனால நிறைய கணவன் மனைவி பிரிஞ்ச இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ரொம்ப தீவிரமான முறையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்போ வீட்டிலேயே அவங்க நிறைய ஃபேஸ் பண்ணும்போது சொசைட்டியில் இன்னும் அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க சோரியாசிஸ்காரவங்க. ஸோ அதனால் மனதளவில் அவங்க ரொம்ப அதிகமான பாதிப்புக்குள்ளே உள்ளாகிறாங்க. ஸோ இதுலேருந்து ஒரு தெ நிரந்தரமான தெளிவு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நிறைய மக்கள் அதை பயன்படுத்தி நல்லா வரணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இன்னும் நிறைய மக்கள் அதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம்.
நன்றிங்க. ஏன்னா நேயர்களே, உங்களுக்கும் சோரியாசிஸ் சோரியாசிஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, தோல் நோய்கள் இருக்கா? பல மருத்துவர்களை பார்த்தாச்சு, பல வருஷமா இருக்கு, இதனால வெளியே கூட சொல்ல முடியலையா? ரொம்ப மனதளவு காயப்பட்டிருக்கீங்களா? எங்க சொல்றது எங்க போறதுன்னு தெரியலையா? கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலம் கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனைகளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. ஒருவேளை தோல் நோய் சோரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். வணக்கம்க்கா.
வணக்கம்.